Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க சில பேர் வந்து தென் மாவட்டம் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், சசிகலாவோட ஆதரவு வேணுன்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸும் சசிகலா இணைக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே டெல்லி மேடம் நினச்சா இணைக்க முடியும். ஸோ ஓபிஎஸும் சசிகலாவும் பார்த்திங்கன்னா இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய லெவலில் டெல்லியும் அந்த முயற்சி எடுக்கவே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் ஒற்றுமையாயிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதிமுகவோட பலம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உயர்ந்துடும். அப்புறம் பிஜேபி பார்த்திங்கன்னா வளராமல் போயிடுன்ற மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க போல். அதனால தான் பார்த்திங்கன்னா இவங்களை ஒன்றிணைக்க விடவே இல்லை. இப்போ தொடர்ந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் கூட குரல் கொடுத்தாரு ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு, அப்போ ஆஃப் ஆகிட்டார். ஸோ டெல்லி தான் ஒரு ஒரு தலைவராக பார்த்திங்கன்னா அப்படியே பிச்சு பிச்சு தூக்கி போகிறாங்களோன்ற மாதிரி எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் மேலே பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுத்தார், மாவட்ட செயலர் பதவியெல்லாம் வந்து நீக்கினார், அது ஓகே. இதே ஒரு ரீசன் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்து 2021 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா நம்ம 10 இடங்களில் ஜெயிச்சிடலான்ற மாதிரி வேலுமணி சொல்லியிருந்தார். ஆனால் அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்ன்ற எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா.